இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தினுடைய ரொம்ப முக்கியம் என்னன்னா, முக்கியமா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே போராடிட்டு இருக்கிறோம். இந்த இரண்டு அரிசி ரகங்கள் இருக்குங்க இல்லையா, மரபணு மாற்றப்பட்ட இந்த இரண்டு அரிசி ரகங்கள் ஏன் இது உள்ள விட்டாங்க, எதுக்கு இது தேவை என்ன, இது அவசியம் என்ன, எல்லாருமே ஒவ்வொருத்தருமே சிந்திக்கணும். ஆனா அந்த சிந்திக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா விவசாய நிலத்துல வேலை செஞ்சுக்கிட்டோம், அதை உற்பத்தி பண்றவங்களா மட்டுமே தான் இருக்கிறோம். அதை சாப்பிடுறவங்க எல்லாரும் எனக்கு என்னன்னு கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதை அவங்களும் தான் பயன்படுத்துறாங்க. அவங்களுக்காக தான் நம்ம போராட்டி இருக்கிறோம். இங்க யாருக்குமே தெரியல. இங்க எவ்வளவோ பேர் இதை பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட இவங்க எதுக்காக போராடுறாங்க, அது என்ன மரபணு மாற்றப்பட்ட ரகம், அது என்ன, ஏன், எதுக்கு, ஏதாவது ஒரு நுகர்வோர் வெளியில போறவங்க என்னன்னாச்சும் கவனிக்கிறாங்களா? நாம தான் போராட்டம் கடைசி வரைக்கும் விவசாயிகளே தான் போராடி விவசாயிகள் தான் செத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு இடத்துலயுமே. நம்மளும் நினைச்சா ஒண்ணு செஞ்சுட்டு போலாம். எது தப்பு எது சரிங்கிறது நமக்கு தெரியும். எது சரியான ரகம், எதை பயன்படுத்தி நம்ம உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியுங்கிறது நமக்கு தெரியும். ஏன் நாம பாட்டுக்கு அமைதியா அதை மட்டும் பயிர் பண்ணிட்டு நாம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா போயிட்டே இருக்கலாமே. ஏன் அதை நம்ம செய்யல, ஏன் நம்மளால முடியல? ஏதோ ஒண்ணு நம்மளை தூண்டுது. நம்ம இந்த சமூகத்துக்காகவும் இதுக்காகவும் ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஆகணும், ஏதோ ஒண்ணு காப்பாத்தி வைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இது எப்போ நுகர்வோர் மத்தியில வந்து போய் அவங்க எப்ப யோசிக்க போறாங்கன்னு தெரியல. அவங்களும் சேர்ந்து யோசிச்சாதான் இது எல்லா இடத்துலயும் மாற்றம்ங்கிறது ஏற்படும். அவங்க யோசிக்காத வரைக்கும் நாமும் இப்படி கடைசி வரைக்கும் போராடிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம். இல்லைன்னா நமக்கு என்னென்ன ரகம்ங்கிறது தெரியும், அதை காப்பாத்தி நாம பாட்டுக்கு நம்ம போவோம். நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு காலத்துல அவங்களுக்கு தேவை வரும். எப்ப தெரியுமா, அவங்க அதனால பாதிப்புல உள்ளாவாங்க பாத்தீங்களா, அப்ப மட்டும்தான் தெரியும், ஐயோ என்னைக்கோ அவங்க போராடினாங்களே, அதை நம்ம எதுவுமே கண்டுக்கலையேங்கிறது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போதுதான் தெரியும்னு நான் நினைக்கிறேன். அப்படியாச்சும் வரட்டுமே, அன்னைக்கு நம்மளை தேடி வரும்போது நம்ம எல்லாருமே நம்ம பண்ற விவசாயத்தையும் இந்த மரபு ரக விதையையும் காப்பாத்தி ஏதாவது ஒரு மூலையில நம்ம இருப்போம். அப்ப தேடி எல்லாருமே நம்மளை தேடி தான் வருவாங்க. அதுக்காகயாவது விவசாயிகள் எங்கேயுமே தோந்து போகாம தைரியத்தோடையும் நம்ம கிட்ட இருக்கிற ரகங்களை காப்பாத்தி நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தி நம்ம விட்டுட்டு அமைதியா போயிட்டே இருப்போம். இப்ப நம்ம பண்ற போராட்டங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு பெருசா போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. ஆனா இது இந்த மாற்றத்தை எப்ப ஏற்படுத்தும்னா களத்துல வந்து அந்த சேஞ்சஸ் வந்து கண்டிப்பா இருக்கணுங்க. அதுக்கு இருக்கிறது இல்ல, இல்லாத சூழல்கள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம், இல்ல அமைதியா நம்ம காப்பாத்தி அடுத்த தலைமுறை கடத்திட்டு போயிட்டே இருக்கலாம். இப்ப நெல் ரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேல ரகங்கள் இருக்குது. இதுல இப்போ கைவசங்கள்ல அங்கங்க விதை வங்கிகள்லயும் அப்படிலாம் காப்பாத்தி கொண்டுட்டு போறதே ஒரு 10,000க்கு மேல அவ்வளவுதான் இருக்குது. இதுலயும் உணவுக்காக இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவாஜி ஐயா நெல் ரகங்களை காப்பாத்தி எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா 1450 ரகங்கள் வரைக்குமே. இதை உணவுக்காக எவ்வளவு பயன்படுத்தப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க.
ஒரு 100 ரகங்களா 100 to 150 ரகங்கள் தான் உணவுக்காக பயன்படுத்தப்படுது. அப்போ 1,00,000 ரகங்கள் இருந்த இடத்துல இருந்து உணவுக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறது அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இவ்வளவுதான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல புதிய ரகங்களை எல்லாம் உருவாக்கி இந்த மரபணு மாற்றப்பட்ட ரகங்களை எல்லாம் புகுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்மளை நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுத்தி இதுக்கெல்லாம் எத்தனை கோடிகள் செலவு பண்றாங்க. சும்மா ஈஸியா அந்த ரகத்தை உள்ள விட முடியுதா? அதுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் உள்ள வருது. ஏன் அந்த பல கோடி ரூபாய விவசாயிகள் கையில ஏற்கனவே இருக்கிற ரகங்களை காப்பாத்தி வைக்கிறதுக்கு எந்த ஒரு திட்டமும் வரல? அந்த ரகத்தை காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு விதை வங்கிகளும் உருவாக்கப்படல. விதைகள் எல்லாமே விவசாயி கையில தான் இருக்கணும். Seed belongs to farmers, not to corporate, no to seed privatisation. அதை என்னைக்கு எடுத்து இந்த அரசாங்கம் பண்ண போறாங்கிறது நமக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற விதைகளை காப்பாத்தி நம்ம நம்ம ஊர்ல ஒரு விதை வங்கிகளையும் வச்சு ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்கிற பெண்கள், மெயினா பெண்கள் அந்த ரகங்களை காப்பாத்தி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதை ஒவ்வொரு விவசாயி வீட்டுல இருக்கிற பெண்களா இருக்கட்டும், அதை கையில வைக்கணும். பெண்கள் கையில விதைகள் இருந்த வரைக்குமே பாதுகாப்பா இருந்தது. அது எப்ப மாறி போச்சோ அந்த கைகள்ல இருந்து மாறி ஆண்கள், உண்மையிலே சொல்றேங்க, ஆண்கள் கைக்கு அது போகும்போதே அது வியாபாரம் அப்படி அப்படியே போய் அந்த மரபு ரகங்களை அழிஞ்சு இப்ப கடைசியில அதை காப்பாத்துறதுக்கெல்லாம் விட்டுட்டு புதிய ரகங்கள் எல்லாம் உள்ள விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒவ்வொரு பெண்களுமே இதுல இன்வால்வ் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு காய்கறி ரகங்கள்லயும் அப்படிதாங்க. இது அரிசி மட்டுமே கிடையாது, காய்கறி ரகங்கள்லயுமே நிறைய உள்ள வந்திருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மரபு ரக காய்கறிகளை பயன்படுத்தி உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டு வந்து புழக்கத்துல வைக்கிறதே இல்லாம இருக்குது. இப்ப இப்படி சூழல்ல அந்தந்த மண்ணுக்குன்னு எத்தனையோ மரபு ரகங்கள் இருக்குது. அந்தந்த மண் சார்ந்த ரகங்களுக்கும் அங்கங்க உணவு பழக்க வழக்கங்களுக்கு ஏத்த மாதிரி பல ரகங்கள் இருக்கு. இப்ப அரிசியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே அரிசியை வச்சுக்கிட்டு ஒரே மாதிரி எல்லா உணவுகளும் செய்யறது கிடையாது. ஒவ்வொரு வகையான உணவுக்குமே ஒவ்வொரு விதமான அரிசிகள் பயன்படுத்தப்படுது. இன்னைக்கு அந்த மாதிரி உணவு முறைகள்லயும் மாறி போச்சு. ரகங்கள் நிறைய விதமா உணவு தயார் பண்ணி சாப்பிடுற பழக்கத்தையும் நம்ம விட்டுட்டோம். அப்போ அரிசியினுடைய புழக்கங்கள் அந்தந்த ரகத்துக்கு அதை தான் பயன்படுத்துங்கிறது தெரியாமலே அப்படியே விட்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். அதெல்லாமே நம்ம மீட்டு கொண்டுட்டு வரணும். இங்க இருக்கிற நுகர்வோர்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுல கடமையிலையும் நம்ம இருக்கிறோம். இப்ப மண் சார்ந்த ரகங்களை வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியது முக்கியமாவும் இருக்கு. இப்ப இந்த மாதிரி ரகங்கள் உள்ள வரது மூலியமா அப்ப இதை யாரு வச்சு கொண்டுட்டு வராங்க, எந்த கம்பெனி கொண்டு வந்து வைக்குதோ அவங்க மட்டும்தான், அவங்களோட வியாபாரம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கும். கடைசி வரைக்கும் விவசாயிகள் விதைகளுக்காக கையேந்திட்டே நிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த சீட் சாவர்னிட்டிங்கிறது இல்லாம போகுது இல்லைங்களா? அப்போ விதை இறையாண்மைங்கிறதே போயிடுது. அப்ப அந்த விதை இறையாண்மை போயிடுச்சுன்னா அப்போ விவசாயிகளா இருந்து என்ன பண்ண முடியும்? சோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ரகங்களை நம்ம காப்பாத்தி கொண்டு போவோம். முடிஞ்ச அளவுக்கு நமக்கானதையாவது நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு போவோம். இந்த மக்கள் கேட்கலங்கிறத பத்தி நாம வந்து கவலையே பட வேண்டாங்க. முடிஞ்ச அளவு போராடி சொல்லிக்கிட்டே இருப்போம். கேட்டா கேக்குறாங்க, கேட்கலைன்னா வரட்டும். இன்னைக்கு எனக்கு ரொம்பவே மன வருத்தம் என்ன தெரியுங்களா? உட்கார்ந்துருந்த ஒவ்வொருத்தருமே விவசாயம் விவசாயம் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கோங்க. நமக்கு கிடைக்குது கிடைக்கல, என்ன வருமானம், அதை பத்தி எல்லாம் யாருமே கவலைப்படாம வந்து அத்தனை பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நான் ஒரு நுகர்வோருங்க, இந்த சென்னையில நான் இந்த அரிசியை தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், செய்யறோம். எங்களுக்கு சேர்த்து தானே நீங்க வந்து போராடிட்டு இருக்கிறீங்க, நாங்களும் வர்றோம் அப்படின்னு ஒருத்தர் கூட வந்து உட்காரல. நீங்க வந்திருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சிங்க. அவருக்கு ஒரு பாராட்டை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இங்க போராடுறது விவசாயிகளுக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற ஒவ்வொரு நுகர்வோர்களுக்கும் போராடிட்டு இருக்கிறோம். சோ இங்க இருக்கிற நுகர்வோர்கள் எல்லாருமே கேட்டுக்கோங்க, ரோட்ல போறவங்க, கார்ல பைக்ல போறவங்க, உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். உங்களுக்கு நஞ்சில்லா உணவு தேவை அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய போராட்டம், இந்த உண்ணாவிரத போராட்டம். ஏன்னா நாங்க மட்டும் நல்லா இருக்கிறது இல்ல, நாங்க கொடுக்க வேண்டிய அந்த உணவு கூட, நாங்க உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டிய உணவு கூட உங்களுக்கு நஞ்சில்லா உணவாகவும் மரபியல் ரீதியான ஒரு உணவாகவும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு யார் வந்து சப்போர்ட் பண்ணி வர்றது? ஒரு நுகர்வோரா யாருமே எங்களுக்கு வர்றது கிடையாது. விவசாயிகள் மட்டும்தான் இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். போய் கள நிலவரம் என்னன்னு பாக்குறதே தெரியல, யாருமே பாக்குறது கிடையாது. எந்த கடையில எது விக்குதுங்கிறத மட்டுமே பாத்துட்டு இருக்கீங்க. அது எப்படி விளைஞ்சு வருது, அதுக்கு பின்னாடி இருக்கிற என்ன பிரச்சனைகள், எத்தனையோ இது பண்ணி வருதுன்னு யாருமே கண்டுக்கிறது இல்ல. அங்கங்க விவசாய அரிசி குடோன்கள்ல பாத்தீங்கன்னா நெல்லு, நான் மதுரை பகுதிகளில் நிறைய பார்த்திருக்கிறேன். அப்படியே ரோட்ல கிடக்குது, முளைச்சு மழையில நனைஞ்சு. ஒரு குடோனை சரியா ரெடி பண்ணி கொடுக்க நம்மளால முடியல அரசாங்கத்தால. ஏன் அதை பாதுகாக்கிற, அந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கான ஒரு குடோன் ரெடி பண்ண அதுக்கு செலவு பண்றதுக்கு நம்ம கிட்ட காசு கிடையாது. ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை செய்யறதுக்கு மட்டும் பணம் எங்க இருந்து கொட்டிட்டு வருதுன்னு தெரியல. அதுக்கு இருக்கிற அந்த கம்பெனி கொடுக்கிற பணம் தான். சோ அதை வச்சுக்கிட்டு இந்த விவசாயிகளுக்கு வேற என்ன நல்லது செய்ய முடியுங்கிறத யோசிச்சு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியும். சோ இங்க இருக்கிற நுகர்வோர்கள், இங்க சுத்தி இருக்கிறவங்க எங்களுக்காக மட்டும் நான் போராடல, உங்க அத்தனை பேத்துக்காகவும் சேர்த்துதான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அதை வந்து உணர்ந்து செயல்படுங்க. நீங்க கேட்கணும், ஒவ்வொரு நுகர்வோரும் கேட்கணும், எங்களுக்கு நஞ்சில்லா உணவு வேணும், மரபணு நீக்கப்பட்ட மரபணுவோடு இருக்கக்கூடியது வேணும், மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்களோ எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய குரலை சோசியல் மீடியாலயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச இதுலயோ நீங்க கொடுத்தால் மட்டும்தான் எங்களுடைய போராட்டம் ஜெயிக்கும். இது எங்களுக்காக தனிப்பட்ட முறையில இந்த போராட்டத்தை நாங்க பண்ண கிடையாது. எல்லாத்துக்காகவும் இந்த போராடிட்டு இருக்கிறோம். எல்லாத்தினுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. சோசியல் மீடியால சொல்லுங்க, அப்படியாச்சும் போய் அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குமா, அப்படியாச்சும் தகவல் போய் சேருமான்னு பார்ப்போம். நன்றிங்க.